SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி. இன்னைக்கும் ரொம்ப ஒரு சிறப்பான நாள் தான். அது நான் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத ராசி பலன் பார்த்துட்டு சொல்கிறேன். இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் வந்து மிதுன ராசிக்கு போயாச்சு. அதனால மூன்றாம் இடத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு நாள் தான், ரொம்ப ஸ்மூத்தாக தான் போகும். பட் ஆஃபீஸ் வேலையாக ஏதாவது ஒரு ஃபோன் காலோ இல்லை நீங்கள் ஆஃபீஸ் போக வேண்டிய சூழ்நிலையோ வந்தால் கொஞ்சம் அதனால் ஒரு இரிட்டேஷன், கோபம், சலசலப்பு, இல்லை ஒரு ஃபைலை காணோம், இப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன டென்ஷனை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இல்லை உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க திடீர்னு வரலை, இல்லை உங்கள் டிரைவர் வரலை, இப்படி ஏதோ ஒரு டென்ஷன், இல்லை ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆகுது இன்றைக்கி நம்ம மனசு கஷ்டப்படணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி மேஷராசி நேயர்களுக்கான ராசி பலன். ஸோ இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைய நாள் நல்ல மனசு திருப்தி, சந்தோஷம் ஏற்படுவதற்கு சனிக்கிழமை சதுர்த்தி திதியான இன்று காலை வேளையில் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு திருப்தியும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய நாள். ரெண்டாம் இடத்துல சந்திரனும் ராசியில் குருவும் மற்றும் லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு செவ்வாய் இன்று தன லாபத்தை அதிகமாக கொடுப்பார்கள். இன்றைய நாளில் கொடுக்கக்கூடிய இந்த தன லாபம் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். புதிய வியாபார தொடக்கத்தை இன்று செய்யலாம். சதுர்த்தி திதி வளர்பிறை சதுர்த்தி சனிக்கிழமையான இன்று ரிஷபராசி நேயர்கள் வியாபார விருத்திக்காக நீங்கள் விநாயக பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும் சிறப்பு. வெல்லம் தானம் செய்தால் நல்லது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள். நல்ல செய்திகள் கேட்கக்கூடிய ஒரு நாள். இன்று சுபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஒரு சிலர் குடும்பங்கள்ல இன்னைக்கு குழந்தை பிறப்பு மற்றும் உங்களுடைய குடும்பங்கள்ல திருமணம் நிச்சயமாறது, வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் பார்க்கறது, தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கிறது, இப்படி ரொம்ப நிறைய ஒரு நல்ல செய்திகளும் மனதிற்கு ஆனந்தமான ஒரு விஷயங்களும் மிதுன ராசி நேயர்கள் பார்க்க போறீங்க. ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைய போகிறார். பத்தாம் இடத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களை இவ்வளோ நாளாக கஷ்டப்படுத்தினவங்க, இல்லை இவ்வளோ நாளாக உங்களுக்கு எதிரிகளாக இருந்தவங்க, அவங்க வந்து அவங்கள நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படிங்கிற ஒரு செய்தியோ இல்லை ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனோ இன்றைக்கி தான் நீங்கள் ஆஸ்கர் அவார்ட் வாங்கின ஒரு நாளாக அமையும். அப்படி ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். மறக்காமல் இன்னைக்கு சாயங்காலம் நன்றி சொல்லுவதற்காக உங்கள் இஷ்ட தெய்வ பிரார்த்தனை நீங்கள் செய்யலாம். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இருந்தாலும் சந்திரன் பன்னெண்டுல விரயத்துல இருக்கிறதுனால சில விரயங்கள் இருக்கலாம். இப்போ சொல்லவே வேண்டாம், வெயிலோ கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. வீட்டில் ஏசியை போட்ட வண்ணம் இருப்போம். ஏதாவது ஒன்று வீட்டில் ஒரு ஏசி ரிப்பேர் ஆயிடுச்சு, இல்லை இதுக்கு நம்ம செலவு பண்ணணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் நமக்கு ஐயோ இவ்வளோ செலவு பண்ணுறோமே அப்படிங்கிறது இருக்கும். அதாவது இன்னைக்கு அந்த தேவைகளுக்கான ஒரு செலவை நம்ம பார்த்தே ஆகணும். அது நமக்கு ஒரு விரயம் அப்படின்னு தெரிஞ்சால் கூட அதுக்கு நம்ம அவாய்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான். அந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவுகள் வர தயாராக இருக்கணும் கடகராசி அன்பர்கள். இருந்தாலும் இன்னைக்கு நம்ம என்னன்னா, you live with the flow அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எப்படி காலம் நம்மளை ஏற்றுக்கொண்டு போகுது அப்படிதான் நம்மளும் போகிறோம். கடகராசி அன்பர்கள் அப்படி இன்னைக்கு ஒரு நல்ல மனப்பக்குவத்தோட இந்த நாளை ஏற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு சதுர்த்தி திதியாக இருக்கிறதுனால விநாயகர் ஆலயத்தில் செதறு தேங்காய் உடைப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா குரு சரியில்லை, சனி சரியில்லை, ராகு சரியில்லை, இப்படியே கேட்டு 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 இன்னைக்கு சந்திரன் லாபத்தில் இருக்காரு. பா பரவாயில்லப்பா, நம்ம கூட ஒரு நாள் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹாப்பி மூமெண்ட், ஒரு ஹாப்பி டேயாக இருக்கும். இன்னைக்கு நல்ல செய்திகள் கேட்கலாம், பண விரயம் இல்லாமல் இருக்கலாம், லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கலாம், பங்கு சந்தையின் முதலீடுகள் செய்யலாம். ஸோ இப்படி எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி இந்த சந்தோஷத்தைப்பா, இன்றைக்கி நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னா ஒரு சினிமா போகலாம், ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகலாம், அவுட்டிங் போகலாம். அதுவும் சம்மரில் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ஓடி போயிட்டா தேவையில்லைன்னு இருக்குது, அதுவும் ஈவினிங் டைமில். ஸோ மனசுக்கு உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய எந்த வேலையுமே இன்றைக்கி உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். கன்னிராசி நேயர்கள், இன்றைக்கி கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் வந்து பத்தில் இருக்க கொஞ்சம் அலைச்சலை வந்து நிறைய கொடுப்பாரு. அதுவும் இந்த வெயிலில் டூ வீலரில் போகிறவங்க உண்மையிலேயே ரொம்ப பாவம். இன்றைக்கி கன்னிராசி நேயர்கள் உங்களுக்கு ஆஃபீஸ் வேலையாக இருந்தால் காலையிலேயே பிளானை போட்டுக்கோங்க. அதுவும் பெட்ரோல் செலவு ஒன்று, பெட்ரோலோ டீசலோ, அதுவும் டூ வீலரில் நம்ம அலையிறோம் அப்படின்னா அதை விட கொடுமை வேறு எதுவுமே கிடையாது. அதனால் இன்றைக்கி நம்ம என்ன வேலைக்காக அலையிறோம், மறந்து போயிட்டோம்னா பரவாயில்ல, நாளை கூட இந்த வேலையை பண்ணிக்கலான்னு. ஆனால் சில விஷயங்கள் நம்ம திரும்பவும் அலைய வேண்டியதாக இருந்தால் இந்த வெயில் காலத்தில் உங்கள் உடம்பையும் பார்த்துட்டு நமக்கு அலைச்சலை எவ்வளோ தூரம் குறைக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்த்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு காலையில் எந்தப்பா இன்னைக்கு அலையாமல் இருக்கணும், நான் ரெண்டு நேரத்துக்கு வந்து சில நேரம் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக அலையணும், உறவினர்களுக்காக அலையணும், அவாய்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். ஸோ யாருக்கும் உடல் ஆரோக்கியம் எதுவும் பாதிப்பு இல்லாமல் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரியான அலைச்சல்லாம் இருக்கக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விநாயகரை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள் இன்னைக்கு கடன்காரர்களால் சில தொல்லைகள் வர நேரலாம். இன்னைக்கு விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஒரு பத்து நாளில் தரேன்னு சொல்லிட்டு ஒரு கடனை வாங்கியிருப்போம், கொடுக்க முடியாமல் போகலாம். ஸோ காலையிலேயே அவங்க ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடும்போது ஐயோ நம்ம ஆன்லைனில் இருக்கோன்னு தெரியுதே அப்படிங்கிற ஒரு பயம் வந்து நமக்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துடலாம். ஸோ இன்னைக்கு கடன்காரர்களை நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க, ஃபேஸ் பண்ணுங்கள். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அவாய்ட் பண்ணும்போது நம்ம மனசெல்லாம் ஒரே வருத்தமாக இருக்கும், நாளைக்கு என்ன பேசணும் அப்படிங்கிறது இருக்கும். இது கடன் வாங்கினவங்களுக்கு மட்டுமல்ல, ஏதாவது அலுவலக சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம். மனதில் தைரியத்தை வளர்த்து கொண்டு நம்ம இதை தான் இன்றைக்கி பேசுகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டா இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வியாபாரிகளுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். குடும்ப தலைவிகளுக்கு சூப்பரான ஒரு நாளாக இருக்கும். சனிக்கிழமை சதுர்த்தி திதியில எது ஒன்று செய்தாலும் அது வளரும். அதனால இந்த நாளில் புதிய வியாபாரமோ இல்லை பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, இல்லை உங்கள் பசங்களுக்கெல்லாம் ஏதாவது நகை வாங்கணும், அக்ஷய திருதியை மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்க வந்து துலாம் ராசி நேயர்கள் இன்றைய நாளில் அதை செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் இருக்கும். இன்னைக்கு ஷேர்ஸில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு நாளாக அமைகிறது. ஸோ ஆறாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் இருக்கிறதுனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரம் சிறப்படையும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இன்னைக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம். எண்ணங்கள் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய சந்தோஷங்கள் இருக்கும். ஏன்னா வீட்டில் சுப நிகழ்வுகள் முடிவாகும். ஒரு திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாகவே அமையும். ஏற்றம் இறக்கங்கள் இருந்தாலும் கூட இன்னைக்கு மனசு சஞ்சலப்படுற அளவுக்கோ கவலைப்படுற அளவுக்கோ எந்த நிகழ்வும் இருக்காது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் பல சிறப்பான நிகழ்வுகள் இன்று நிகழும். இன்னைக்கு ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக தனுசு ராசி அன்பர்கள் அடையலாம். குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். சந்திரன் வந்து இன்னைக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பழைய பாக்கிகளை வசூல் செய்யலாம். கடன் பாக்கிகளை வசூல் செய்வது சிறப்பு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது இன்னைக்கு அனுகூலமாக இருப்பார்கள். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ஆரோக்கியங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பழைய பாக்கி வசூலாகும். முயற்சி பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்னைக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அது இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். குழந்தைகளால் பெருமைகள் சேரும். வீடு வாங்குவது விற்பது போன்ற விஷயங்களில் இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது வெற்றியை தரும். இன்னைக்கு கும்பராசி அன்பர்கள் விநாயக பெருமானை வணங்கலாம். மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாளாக அமைகிறது. இன்னைக்கு பல மாதங்களுக்கு பிறகு உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள் இருக்கலாம். இருந்தாலும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வது, இல்லைன்னா நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவெடுத்து முடிவது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு அன்னதானங்கள் செய்வது நல்லது. ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வெண்ணெய் காப்பு சாற்றுவதோ அல்லது இன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துவதும் சிறப்பு.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன என்பதை பார்க்கலாம்.
சனிக்கிழமை சதுர்த்தி என்ன விசேஷம்?
இந்த சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மிதுன ராசியில் இருக்கார் இல்லையா? ஸோ ஜென்ரலி இந்த சித்திரை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உச்சபலத்துல இருந்து சந்திரன் வந்து உச்சபலத்தோட, அதுவும் இந்த அக்ஷய திருத்தியில அவர் குருவோட சேர்ந்திருந்தார். இந்த வளர்பிறை சதுர்த்தி அது சித்திரை மாதமாக இருந்தாலும் சரி, வைகாசி மாதமாக இருந்தாலும் சரி, இன்றைய நாளில் நம்ம என்ன ஒன்று செய்தாலுமே அது வளர்ச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க சதுர்த்தி திதியில. அது சனிக்கிழமை அப்படிங்கிறது ஸ்திர வாரம். ஸோ பிஸ்னஸ் பீப்புளுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டே. ஏன்னா இந்த நாளில் நான் இது செய்தால் எனக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ எண்ணெய் வியாபாரிகள், இரும்பு வியாபாரிகள், அதே மாதிரி டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப ஒரு சிறப்பான நாள். ஸோ நான் வந்து என்னுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன், இல்லை இது சம்மந்தமாக யார்கிட்டயாவது போய் கடன் கேட்கணும், இல்லை இது சம்மந்தமாக இன்றைக்கி நான் போய் யார்கிட்டயாவது பேசணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சனிக்கிழமை சதுர்த்தி திதியில் இதை நீங்கள் செய்யும் பொழுது சனி ஹோரையில் பண்ணுங்கள், ரொம்ப உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆகிடும். ஸோ மற்றவங்க பிஸ்னஸ் இல்லாமல் மற்றவங்க நான் இன்றைக்கி சனிக்கிழமை ச சதுர்த்தியில் என்ன செய்தால் இந்த சனி ஹோரையில் எனக்கு நல்லது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த நட்சத்திரம் ஆனாலும் இருக்கலாம், இல்லை என்ன ராசிக்காரர்களாக வேணாலும் இருக்கலாம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அண்ட் சனி பகவான் வந்து ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சதுர்த்தி திதியில் விநாயகர் கோவிலுக்கு எல்லாருமே நீங்கள் என்ன ராசியோ என்ன நட்சத்திரமோ நல்லெண்ணெய் வந்து கொண்டு போய் சுவாமிக்கு கொடுங்க. இந்த நல்லெண்ணெய் வந்து விளக்குக்கு இல்லை, சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி உடம்புல எண்ணெய் தடவுவாங்கல்ல, அதுக்காக கொண்டு போய் கொடுங்க. யாராக இருந்தாலும் இன்றைய நாளில் கொடுக்கும் பொழுது ஆரோக்கியம் சிறப்படையும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.